வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையே செய்கிறார். எல்லாவற்றிலும் நடக்கிற காரியங்கள் கர்த்தர் தம்முடைய சித்தப்படியே வானத்திலும் பூமியிலும் கடலிலும் எங்கெங்கும் காரியங்களை நடப்பிக்கிறார். அவர் விருப்பப்படிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நல்லோர்களையும் தீயோர்களையும் விட்டு வைத்திருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கான வழி இந்த அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது, சகோதர சிநேகத்தில் நாம் நிலைத்திருந்தால், ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தால் கர்த்தர் நம்மை என்றென்றும் ஆசீர்வதிக்கிறார். எந்த குடும்பத்தில் சகோதரர்கள் ஒற்றுமையாய் இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் கர்த்தர் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள், உலக வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நாம் கவனித்து நாம் ஒருவரில் ஒருவர், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரில் ஒருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்லக்கூடாது. குறையற்ற மனிதன் ஒருவனும் இல்லை. எல்லோரிடத்திலும் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை சரிப்படுத்த கர்த்தர் இருக்கிறார். அதை சுட்டி காட்டி திருத்த அது கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்முடைய வேலை அது அல்ல. பிறரை குற்றப்படுத்துவது நம்முடைய வேலை அல்ல. கர்த்தர் சொல்வதை செய்வது மட்டுமே நம்முடைய கடமையாய் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து அவர்களைப் போல நாமும் இப்பொழுது குற்றம் செய்து கொண்டிருப்போம் அல்லது ஏற்கனவே செய்திருப்போம். நம்மை போல அவர்கள், அவர்களைப் போலதான் நாமும் இருக்கிறோம். சபிக்கப்பட்ட பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு நாமும் ஒரு காலத்தில் தவறு செய்திருக்கிறோம் என்ற சிறியதோ பெரியதோ தவறுகள் இல்லாத மனிதன் இல்லை. அதை நாம் உணர்ந்து கொண்டு பிறரை குற்றப்படுத்தாமல் பிறருக்கு மன்னித்து நாமும் மன்னிப்பை பெற்றுக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். சகோதர சிநேகத்தில் நிலைத்திருப்போம். சங்கீதம் 134ஆம் அதிகாரம். ரா காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், போதகர்கள், மற்ற பணிவிடைக்காரர்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக இருக்கிறது. இரவு நேரங்களில் கர்த்தரை துதிப்பது, கர்த்தருடைய ஆலயத்தில் கூடுவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம் அல்ல, வழக்கமாக நடப்பது அல்ல. எப்பொழுதாவது ஆல் நைட் பிரேயர் என்று வைப்பார்கள். அப்பொழுதுதான் இரவு நேரங்களில் ஊழியர்கள் திருச்சபைக்கு வருவார்கள்.
அந்த காலத்திலும் ஆசரிப்பு கூடாரத்திலும் பகலில் தான் கர்த்தருக்கு பலி செலுத்தப்பட்டது, இரவில் செலுத்தப்பட்டதாக எங்கும் சொல்லப்படவில்லை. அப்படி இருக்க இந்த இடத்தில் ராக்காலத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் கூடுகிற ஊழியக்காரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு இரண்டு பொருள்கள் உண்டு, அதை பார்க்கலாம். முதல் பொருள், இரவு நேரத்தில் நாம் கர்த்தரை துதிக்க செல்லுகிறோம் என்றால் அது மிகுந்த வாஞ்சையோடு கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருந்து, அதாவது ஆல் நைட் பிரேயர் வைப்பார்கள் திருச்சபைகளில், அந்த காலத்தில் உண்டு. இங்கு இப்பொழுதும் சில இடங்களில் தொடங்கி இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக அது நிரந்தரமாக எல்லோராலும் கடைபிடிக்கப்பட வேண்டியது. இரவு நேரம் என்பது நீண்ட நேரமாய் இருக்கிறது. அந்த நேரத்தை நாம் கர்த்தரை ஆராதிக்க பயன்படுத்திக் கொள்வது மிகுந்த பயனுள்ளதாய் இருக்கும். பலருக்கு வேலைக்கு செல்கிறவர்கள், சில நெருக்கடியில் இருப்பவர்கள் கூட இரவு நேரத்தில் ஆராதனை என்று சொல்லும் பொழுது பல மணி நேரம் வந்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மிகுந்த பலனுடையதாய் இருக்கும். இது வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக எல்லா சபைகளும் செய்வது நல்லது. சரி, அப்படி இருக்க இரவு நேரத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய சபைக்கு வருகிறார்கள் என்றால், ஆலயத்தில் வந்து கூடுகிறார்கள் என்றால், அவர்கள் ஸ்தோத்தரிக்கிறார்கள் கர்த்தரை என்றால் அது எவ்வளவு பெரிய நல்ல காரியம். கண்டிப்பாக அது மிகுந்த பரிசுத்த ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மன திரும்புதலுக்கேற்ற கனி தருகிற ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கிறது. அது சமுதாயத்தில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணும். கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படியெல்லாம் ஜெபிக்க தொடங்கினால் தியாகத்தோடு கர்த்தரை அதிகமாய் வாஞ்சையோடு தேடுவது என்பது எழுப்புதல் காலத்தில் நடக்கும். அப்படி சமுதாயம் மாறும் பொழுது சமுதாயமே மாறும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்க இப்படியெல்லாம் தொடங்கினால் சமுதாயமே மாறும். இப்பொழுது டிவி நிகழ்ச்சிகளில் கூட ஆல் நைட் பிரேயர் வைக்கிறார்கள். அதை தொடர்ந்து பார்ப்பதும் மிக மிக நல்லது. எப்படியாவது நாம் கர்த்தரை தேட முயற்சிக்க வேண்டும். இது சரியா அது சரியா என்று ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டாம். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் கூட முடியுமோ அப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தரை கூடி தொழுது கொண்டு நம்மால் முடிந்த வரை கர்த்தருடைய சன்னதியில் நீண்ட நேரம் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது நமக்கு நற்பலனை உண்டு பண்ணும். நமக்கு ஆவிக்குரிய பாதுகாப்பை நமக்கு கொடுக்கும். ஆவலோடு ஆசையோடு நாம் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இப்படி இருக்க தேவாலயத்தில் ஒன்று கூடி இரவு நேரங்களில் ஆராதிப்பது, கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது, அவருடைய நாம மகிமைக்காக நாம் ஜெபித்து அவர் சன்னதியில் இருப்பது மிக மிக நல்ல காரியம். இது ஒரு பலன். இன்னொரு பொருள் ஒன்று உண்டு. அதாவது இரவு நேரம் என்று சொல்வது கடைசி கால உபத்திரவ காலத்தையும் குறிக்கும். கடைசி காலத்தில் 7 வருடங்கள் உபத்திரவ காலம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
உபத்திரவ காலம், வேதனையின் காலம் என்று சுவிசேஷ புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற காலம் நீண்ட காலம். அதில் உபத்திரவ காலம் 3.5 வருடம் என்றும் மகா உபத்திரவ காலம் 3.5 வருடம் இருக்கும் என்றும் வேதம் சொல்லுகிறது. வேத விளக்கங்கள் பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்க ஒரு உண்மை என்னவென்றால், அந்த உபத்திரவ காலத்தை இராக்காலம் என்று ஊமையாக சில இடங்களில் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உவமையின்படி இந்த இடத்தை வைத்து பார்த்தால், உபத்திரவ காலத்தில், ரா காலம் என்று சொல்லப்படக்கூடிய கடைசி காலத்தில், இந்த பூமிக்கு வருகிற உபத்திரவ காலத்தில் போதகர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் திருச்சபையில் கூடி கர்த்தரை ஆராதிப்பது என்பது அது தடை செய்யப்பட்ட காலமாய் இருக்கும். உபத்திரவ காலத்தில் கர்த்தரை ஆராதிக்க தடை செய்யப்பட்டிருக்கும். நாம் திருச்சபைகளில் ஒன்று கூட முடியாது, ஆராதனை செய்ய முடியாது, திருவிருந்தில் பங்கு பெற முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது, எந்த துன்பம் வந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி என்று இரவு நேரங்களில் அந்த உபத்திரவ காலத்தின் மத்தியிலும் கர்த்தருடைய சன்னதியில் வந்து கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், கர்த்தர் உங்களை காப்பாற்றப் போகிறார். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது கர்த்தரோடு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். இதெல்லாம் நடக்கும். யாருக்கு இப்படி நடக்கும்? அந்தி கிறிஸ்துவுக்கு பயப்படாமல் கர்த்தருடைய சந்நிதியில் நிற்பவர்களுக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்து கர்த்தருக்கு ஊழியம் உண்மையாய் செய்கிறவர்களுக்கு இது நடக்கும். அதையும் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திற்கு இப்படியும் பொருள் கொள்ளலாம். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக ஏறெடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனமும் மிக துல்லியமாக கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்க போகிற உபத்திரவ காலத்தை தான் இந்த இடம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாம் வசனமும் மிக துல்லியமாக அதை குறிக்கிறது. உபத்திரவ காலத்தில் தேவாலயத்தில் இருக்கிற ஊழியக்காரரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அந்த ஊழியக்காரர்கள் கர்த்தரை நோக்கி பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக கைகளை உயர்த்தி ஸ்தோத்தரியுங்கள். பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஸ்தலம் என்பது இரண்டாவது நிலை, பிரகாரத்திற்கு அடுத்த நிலை பரிசுத்த ஸ்தலமாய் இருக்கிறது. அந்த இடம் ஒரு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முதல் உபத்திரவம் கடந்தது, முதலாம் திரைச்சீலையை கடந்து, திரைச்சீலை என்பது உபத்திரவத்தை குறிக்கிறது. தேவாலயத்தின் திரைச்சீலை என்பது மனிதர்கள் அனுபவிக்கிற உபத்திரவங்களை குறிக்கிறது. அந்த 4 நிறங்களால் செய்யப்பட்ட திரைச்சீலை. முதல் உபத்திரவம் கடந்த பின்பு, இரண்டாவதாக அந்த முதல் திரைச்சீலை கடந்த பின்பு நாம் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லுகிறோம். அந்த இடத்தில் கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எடுத்துக்கொள்ளப்படுதலையும் குறிக்கும். ஏனென்றால் உபத்திரவ காலம் 2 பங்காக பிரிக்கப்படுகிறது. ஒன்று உபத்திரவ காலம், இரண்டாவது மகா உபத்திரவ காலம். இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு பிரிவு, ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. அதே போல முதல் திரைச்சீலைக்கும் அடுத்ததாக இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையில் இருக்கிற அந்த திரைச்சீலைக்கும் நடுவில் பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது. அப்படியானால் பரிசுத்த ஸ்தலம் என்பது எடுத்துக்கொள்ளப்படுதலையும் குறிக்கும் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆசாரியத்துவ அபிஷேகம் பெற்றவர்கள் தான் அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைய முடியும். அதே போல எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள் இரத்த சாட்சிகள், இவர்கள் இருவரும் ஒரே சமமான அந்தஸ்தை பெறுகிறவர்கள் கர்த்தருக்குள். இவர்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், கர்த்தருடைய உபத்திரவத்தினால் பூரணமாக்கப்பட்டவர்கள். முதல் உபத்திரவத்தை அனுபவித்து முடித்து மகா உபத்திரவத்திற்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள். அப்படிப்பட்டவர்களையும் இந்த காரியம் குறிக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். அதாவது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ரெம்னன்ட் என்று சொல்வார்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தீர்க்க தரிசன சந்ததியாக வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஆண் பிள்ளையான திருச்சபையான கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படும் சந்ததி. இதுதான் இந்த இடத்தில் பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக கைகளை ஏறெடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். இது ரகசிய வருகை என்றும் வேத பண்டிதர்களால் சொல்லப்படுகிறது, ராப்சர் என்று. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோன் மலை என்பது பரலோகத்திலும் இருக்கிறது. பரலோகத்தில் கர்த்தர் வாசம் செய்யும் இடம். அந்த இடத்தில் சீயோன் மலை என்று சொல்லப்படுகிறது. அங்கிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லப்படுகிறது. அங்கிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்துக் கொள்ளுகிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். இதில் இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் போது விடுதலை கிடைக்கும். இவ்வுலகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளப்படுதலையும் குறிக்கிறது. ஏனென்றால் எடுத்துக்கொள்ளப்படும் சந்ததி, பரிசுத்த அந்த சந்ததி, தீர்க்க தரிசன சந்ததி இவ்வுலகத்தில் இருக்கும் வரைக்கும் அவர்கள் துன்பத்தையும் துயரத்தையுமே அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். யுத்தங்கள், பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் செய்து போராடி கொண்டிருப்பதினால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் சியோனிலிருந்து வருகிறது. அது இந்த உபத்திரவத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்து பரலோகத்திற்கு கர்த்தரிடத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. கர்த்தருக்குள் எடுத்துக்கொள்ளப்படும்படியாக ஆசீர்வாதம் வருகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தருடைய ஊழியக்காரரே கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் துதிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லும்போது, துதித்தல் என்பது நன்றி செலுத்துவது. கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய பெயர் இயேசு என்னும் நாமம். அந்த இயேசு என்னும் நாமம் நம்மை காப்பாற்றுகிறது. இன்று வரை அதனால்தான் நாம் பிழைத்திருக்கிறோம். இயேசு என்னும் பெயர்தான் நம்மை பொல்லாத ஆவிகளிடமிருந்தும் தீங்கினிடமிருந்தும் நம்மை காப்பாற்றுகிறது. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் இயேசு என்ற நாமமே நம்மை பாதுகாக்கிறது. அதனால் இயேசு என்ற நாமத்திற்கு நாம் துதி செலுத்த வேண்டும். இயேசுவின் நாமத்தை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை நாம் துதித்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் இயேசு என்ற பெயரே கிடையாது. புதிய ஏற்பாட்டில் தான் இயேசு என்ற பெயர் முதலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு என்னும் நாமம் நமக்கு கிடைப்பதே கிருபையாய் இருக்கிறது. அவருடைய நாமத்தினால்தான் பொல்லாத ஆவிகள் விரட்டப்படுகிறது, பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படுகிறது, பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்படுகிறது. இப்படி பூமி விடுதலை அடைவதற்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்வதற்கும் இயேசு என்னும் நாமமே பாதுகாப்பாய் இருக்கிறது. நாம் எந்த காரியத்தை பரிசுத்தமான காரியங்களை செய்வதென்றாலும் ஆவிக்குரிய காரியங்களை செய்தாலும் இயேசு என்னும் நாமம் இல்லாமல் நம்மால் தனித்து செய்ய முடியாது. நம்முடைய பெயரால் நாம் விரட்டினால் எந்த பிசாசும் ஓடாது, எந்த பேயும் ஓடாது. ஆனால் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லா மனிதர்களும், அது எந்த மனிதனாய் இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும், சிறு குழந்தையாய் இருந்தால் கூட, கர்த்தரை விசுவாசிக்கிற ஒரு மனிதன் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு, இயேசு என்ற பெயரை கொண்டு விரட்டினால் பிசாசுகள் ஓடி போகும், தீமைகள் அகன்று போகும், நோய்கள் குணமாகும், நன்மைகள் நடக்கும், பரிசுத்தம் உண்டாகும், விடுதலை உண்டாகும், சிறையிருப்பு மாறும். இயேசு என்னும் நாமத்தை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிற நாம், கர்த்தருக்கு பிள்ளைகளாய் இருக்கிற நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய ஊழியக்காரர்களாய் இருந்தால் பொல்லாத ஆவிகளை எதிர்த்து நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்தும் போது பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படும். அதனால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவது நமக்கு மிகப்பெரிய விடுதலையை தரும், மிகப்பெரிய ஆவிக்குரிய பாதுகாப்பை தரும். கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்முடன் வாசமாய் இருப்பதற்கு ஏற்ற விதமாய் இருக்கும். அதனால் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தருடைய வீட்டிலும் கர்த்தருடைய தேவாலய பிரகாரங்களிலும் இருக்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய பிரகாரத்தில் இருப்பவர்கள், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், இன்னும் முழுமையாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி வராதவர்கள், அப்படிப்பட்ட நிலையில் துவக்கத்தில் இருப்பவர்கள், அவர்களும் கர்த்தருடைய வீட்டிலும், அப்படி என்றால் பரலோகத்தை குறிக்கும் ரட்சிக்கப்பட்ட இந்த பூமியிலிருந்து மரணமடைந்து வாழ்நாள் முடிந்து பரலோகத்தில் சென்றவர்கள், கர்த்தருடைய வீட்டில் இருப்பவர்கள், பூமியில் இருப்பவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை பாதுகாத்து மீட்டுக் கொண்டார். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் நல்லவர், நன்மையை செய்கிறவர். அவரை அண்டிக் கொண்டால் நாம் பிழைத்துக் கொள்ளலாம். அவருடைய நாமத்தை நாம் கீர்த்தனம் பண்ணுவோம். அவரை பாடி அவரை சந்தோஷமாய் துதித்து மகிமைப்படுத்தி அவருக்கு நன்றி செலுத்தி பாட்டு பாடுவோம். அது மிகவும் சந்தோஷமானது. கர்த்தரை துதித்து பாடும் பொழுது நம் இருதயம் நம்மையும் அறியாமல் மிகுந்த இன்பமாய் நம் மனம் அறியாத ஒரு புதிய இன்பத்தை அனுபவிக்கும். கர்த்தரை துதித்து பாடுவது என்பது இன்பமான செயலாயிருக்கிறது. கர்த்தர் யாக்கோபை தமக்காக தெரிந்து கொண்டார். யாக்கோபு என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேலாகிய யாக்கோபு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருப்பவர்கள், அவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அதே போல ரட்சிக்கப்பட்ட உலகெங்கும் இருக்கிற இஸ்ரவேலர், புறஜாதியார் எல்லோரும் தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு நாம் சொந்தமாய் இருக்கிறோம். கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருப்பவர்களும் கர்த்தரை விசுவாசித்து நாமும் இஸ்ரவேலர்கள் என்று சொல்லுகிறவர்களும் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோம். அவரோடு கூட நாம் வாழப்போகிறோம். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் பெரியவர், அவர் சர்வ லோகத்திற்கும் அதிபதி. வானத்தில் அமர்ந்து பூமியில் பாதம் வைக்கிற அளவுக்கு அவர் பெரியவர். வானம் என்று சொல்லும் பொழுது அது பேரண்டத்தை குறிக்கிறது, யூனிவர்ஸை குறிக்கிறது. அப்படி யூனிவர்ஸை சேராக மாற்றுவார் என்றால் அது அவர் எவ்வளவு பெரியவராய் இருப்பார். கர்த்தர் மிகவும் பெரியவர். ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். கர்த்தரை விட வல்லமையுள்ள பெரிய ஆவிகளோ வேறு எந்த வல்லமையோ கிடையாது. கர்த்தர் ஒருவரே பெரியவர். எல்லாவற்றிலும் கர்த்தரே பெரியவராயிருக்கிறார். எல்லாவற்றிற்கும், அண்ட சராசரத்திற்கும் அதில் உள்ள கிரியைகளுக்கும் மேலானவர் கர்த்தரே. அவருக்கு மிஞ்சின எந்த ஒரு சக்தியும் கிடையாது. கர்த்தரே பெரியவர். எந்த ஒரு பவரும் கிடையாது. கர்த்தரே பெரியவர். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையே செய்கிறார். எல்லாவற்றிலும் நடக்கிற காரியங்கள் நாம் சொல்லுகிறோம், சில காரியங்கள் இது அந்த விருப்பப்படி அவர் விருப்பப்படி நடக்கிறது, இவர்கள் விருப்பப்படி நடக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். அல்ல, கர்த்தர் தம்முடைய சித்தப்படியே வானத்திலும் பூமியிலும் கடலிலும் எங்கெங்கும் காரியங்களை நடப்பிக்கிறார். அவர் விருப்பப்படிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நல்லோர்களையும் தீயோர்களையும் விட்டு வைத்திருக்கிறார். நல்லோர்களை இன்னும் நல்லோர்களாக மாற்றும்படியாக அவர்களை துன்பப்படுத்தி அவர்களை பரிசுத்தவான்களை உருவாக்குவதற்காக கர்த்தர் துன்மார்க்கரை பயன்படுத்துகிறார். துன்மார்க்கருடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம் வேதனையினாலும் துயரத்தினாலும் பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தம் அடைகிறார்கள். கர்த்தரே இந்த சுத்திகரிப்பிற்காக துன்மார்க்கரையும் பயன்படுத்துகிறார். நடக்கிற காரியங்கள் எல்லாம் எங்கும் நடக்கிற வானம் பூமி கடல் எங்கும் நடக்கிற காரியங்கள் கர்த்தருடைய சித்தப்படியே நடக்கிறது. எதுவும் தானாக தன்னிச்சையாக நடப்பதில்லை. கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களில் இருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மின்னலையும் மழையையும் உண்டாக்குகிறார். அப்படி மழை பெய்யும் பொழுது காற்றை தமது பண்டசாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுகிறார். மழை, காற்று, மேகம் மூன்றும் ஒன்றாக செயல்படுகிறது. கர்த்தரே இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறார். மழை பெய்வது கர்த்தருடைய சித்தத்தின்படி, அவர் கட்டளையின்படிதான் மழை பொழிகிறது. இந்த உலகத்தில் எதுவும், எந்த உலகத்திலும் எதுவும் தானாக நடப்பதில்லை. தானாக இயற்கையாக நடக்கிறது, அப்படி நடக்கிறது, இப்படி நடக்கிறது என்று நாம சொல்லிக் கொள்கிறோம். எல்லாம் கர்த்தருடைய விருப்பப்படி, அவர் கட்டளையின்படி எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. இப்படியாக கர்த்தருடைய வல்லமை விளங்குகிறது. கர்த்தர் வல்லமை உள்ளவர், மிகுந்த வல்லமை உடையவர். அவர் சர்வலோகாதிபதி. வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிற சர்வலோகாதிபதியாய் இருக்கிறார். அவர் அன்புள்ள தெய்வம், அவர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவரை துதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம், அவரை தொழுது கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.